Praise the Lord.
உலக கிறிஸ்தவர்களின் தலைவர்கள் பத்தொன்பது. திருத்தந்தை அந்தேருஸ். கிபி இருநூற்றி முப்பத்தி ஐந்திலிருந்து கிபி இருநூற்றி முப்பத்தி ஆறு வரை திரு அவையை வழிநடத்தியவர் பத்தொன்பதாம் திருத்தந்தை புனித அந்தேருஸ் ஆவார். அந்தேருஸ் என்னும் கிரேக்க பெயருக்கு கடவுள் அன்பு என்பது பொருளாகும். திருத்தந்தை போந்தியன், எதிர் திருத்தந்தை இப்போலித்து இருவரும் சார்தீனியாவுக்கு நாடு கடத்தப்பட்டதை தொடர்ந்து திருத்தந்தையாக பொறுப்பேற்ற இவரின் பதவிக்காலம் இரண்டு மாதங்களுக்கும் குறைவாகவே இருந்தது. இவரது தந்தையின் பெயர் ரோமுலுஸ் என்றும் இவரது பூர்வீகம் கிரேக்கம் என்றும் கருதப்படுகிறது. ஒருவேளை விடுதலை பெற்ற அடிமையாக கூட இவர் இருக்கலாம் என்று பார்க்கப்படுகிறது. இவரது பணிக்காலத்தில் ஓர் ஆயருக்கு திருப்பொழிவு அளித்து அவரை போந்தி நகருக்கு ஆயராக நியமித்தார். ரோமை மன்னன் திரேசிய மாக்சிமினுஸ் என்பவரது ஆட்சியில் இவர் மறைசாட்சியாக இறந்தார். திரு அவையில் மறைசாட்சிகளாக உயிர் துறந்தவர்களை பற்றிய தகவல்களை சேர்த்து ஓரிடத்தில் வைக்குமாறு அந்தேருஸ் ஏற்பாடு செய்தார் என்றும் அதுவே வத்திக்கான் நூலகத்தின் தொடக்கமாக அமைந்திருக்கலாம் என்றும் கருதப்படுகின்றது. இந்த காரணத்திற்காகவே அந்தேருஸ் கொல்லப்பட்டார். அவர் தொடங்கிய ஏடுகளின் தொகுப்பு மன்னன் தியோக்ளேசியனால் அழிக்கப்பட்டது என்றும் வரலாறு கூறுகின்றது. திருத்தந்தை அந்தேரூசின் உடல் ரோமையில் ஆப்பியா நெடுஞ்சாலையில் அமைந்திருந்த கலிஸ்துஸ் கல்லறை தோட்டத்தில் அடக்கம் செய்யப்பட்டது. அவர் அடக்கம் செய்யப்பட்ட கல்லறை குழியை ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டில் தெரோசி என்னும் அகழ்வாளர் கண்டுபிடித்தார். கிரேக்க மொழியில் எழுதப்பட்ட வாசகம் அடங்கிய மூடுகல் அவரது கல்லறைக்கு அடையாளமாக அமைந்தது. திருத்தந்தையின் உடல் மீப்பொருள் மார்சிய வெளி என்னும் இடத்தில் அமைந்த புனித சில்வெஸ்டர் கோவிலுக்கு கொண்டு செல்லப்பட்டது. அங்கே அக்கோவிலை திருத்தந்தை எட்டாம் கிளமண்ட் புதுப்பித்த போது கிபி ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் பதினேழாம் நாள் திருத்தந்தை அந்திரேசின் மீப்பொருள் மீண்டும் கண்டெடுக்கப்பட்டது.